பிச்சி ரா நா தயார், பிச்சிநாதயார்.
ஏய் லூஸ் மாதிரி பேசாதடா, மைக் யார்ட்டே குடுறா.
We are able to communicate with you, but we are not able to. தெரிந்த தமிழில் தலை நிமிர்ந்து பேசுகிறோம் நாங்கள்.
பாண்டிய மன்னனை பற்றியோ கல்வெட்டுகளை பற்றியோ அகல் யாராக்காவது கீழடி அகழ்வாராய்ச்சி இங்க எவ்வளவு பேருக்கு தெரியும்? எவ்வளவு என்ன சொல்லு கீழடி அகழ்வாராய்ச்சி?
ஆமா சார், கல்வெட்டுகள்.
அதான் என்னது என்ன கீழடி? கீழடி எங்க இருக்கு முதல்ல?
கீழடியில தான் சார்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
தமிழ் பிள்ளைங்க, ஆனா அவங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது, பேச தெரியும் ஆனா எழுத படிக்க தெரியாது அப்படின்னு.
கண்ணே கவிதா எழுத சொன்னா மண்ணே கவிதா எழுதிக்கிட்டு இருக்க.
அப்படியே இப்படி ஆப்போசிட்ல திரும்பினா இது ஒரு ஆச்சரியம். என்னன்னா வேற்றுமொழிக்காரர்களாக இருந்த போதும் கூட தமிழை எழுதவும் படிக்கவும் பேசவும் தெரிந்தவர்கள் இந்த பக்கம் இருக்காங்க.
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்குப்பா.
இவங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் இன்றைக்கான Neeya Naana நடக்க போகுது.
இன்னைக்கு ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டுக்கு நான் கேரண்டி.
தமிழ் தெரியாதுங்கிறத நீங்க எப்படி எல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ணுவீங்க, எப்படி எல்லாம் சொல்லுவீங்க?
தமிழ் எனக்கு அவ்வளோ வராது அப்படி சொல்லிடுவேன்.
அவ்வளவா வராது.
வாயில புண்ணா வாந்தி வருதா?
யூசுவலாவே தமிழ் தெரியாதுங்க, எழுத படிக்க டைரக்டா சொல்லிடுறது. எனக்கு எதுவும் அது தப்பா தோணல எப்பவுமே.
இதெல்லாம் ஒரு பெருமையா? தமிழ் எழுத படிக்க தெரியாது.
அந்த மாதிரி சொல்லுவீங்க.
ஏன்னா தாய்மொழியில அதனால.
ஆமா, இந்த வெங்காய பேச்சு ஒண்ணும் குறைச்சல இல்ல.
லைக் எனக்கு வந்து 3 ஃபாரின் லாங்குவேஜ் தெரியும். சோ நான் வந்து அதை ரொம்ப ப்ரௌடா சொல்லிட்டு தமிழும் தெரியும், ஆனா ஓரளவுக்கு தெரியும், ஃபாரின் லாங்குவேஜ் அளவுக்கு எனக்கு தமிழ் வராது அப்படின்னு சொல்லி.
பிரச்சனை வேணாம்.
சும்மா சேவக, உனக்கு தெரியாது.
ஃபர்ஸ்ட் தமிழான்னு கேட்பாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு எழுத படிக்க தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஸ்கூல்ல இருந்து ஸ்கூலிங்ஸ்ல இருந்து நான் படிச்சதே இல்ல, சோ எனக்கு தெரியல.
இத சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணும் உள்ள?
ஆப்போசிட்ல வர ரியாக்ஷன் எனக்கு நான் நோட் பண்ணுவேன். ஒரு மாதிரி ஒரு கன்ஃபியூஸ், ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும் அவங்க ஃபேஸ்ல.
நம்மள பார்த்தவன இவன் மனசுல என்ன தோணுதோ?
இப்போ வந்து தமிழ் படிக்க தெரியுமா இல்ல எழுத தெரியுமான்னு கேட்டா எனக்கு தமிழ் தெரியாது, சான்ஸ்கிரிட் தெரியும், ஹிந்தி தெரியும், இங்கிலீஷ் தெரியும், பிரெஞ்சு தெரியும் அப்படிலாம் சொல்லி சமாளிக்கிறது.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஏதாவது ஒரு லாங்குவேஜ்ல என்னோட உரையாடுங்க. பிரெஞ்சுல.
பயவுள்ள ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே செக்அப் பண்ணி பாக்குது.
நீ என்ன பத்தி ஒரு
பிரெஞ்சு வந்து நான் ஸ்கூல் டைம்ல படிச்சிருக்கேன், எழுதிருக்கேன், டச் இல்ல.
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
ஹிந்தி தெரியுமா?
தெரியுமாவா? லோயர்ல இருந்து அப்பர் வரைக்கும் அலசலசு அலசிருக்காண்டி.
தெரியும், ஆனா வந்து கிராமட்டிக்கலா மிஸ்டேக் பண்ணுவேன், ஏன்னா ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
ஓ, உடனே அப்படியே உதார் விடாத.
அப்ப ஹிந்தியும் சரியா தெரியாது.
சரி,
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
வேற என்ன மொழி தெரியும்?
இங்கிலீஷ் தெரியும்.
இங்கிலீஷ்ல கிரிட்டிசைஸ் பண்ணி, நீ நான் கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ்.
ஐயோ, வாயை கொடுத்து மாட்டேனே.
என்ன செய்யறது?
அவ்வளோலாம் தெரியாது.
அவுட் இங்கிலீஷ் தான். ஆக்சுவலா எந்த மொழியுமே நமக்கு சரியா பேச வரல, அப்படி ஒரு பாயிண்ட் இருக்கு.
டேய் புறா முட்டை கண்ணா, எதிராளி நம்மளை பத்தி என்னடா நினைப்பான்? எங்க எது பேசணும் தெரியாது.
தமிழ் தெரியாதுப்பா அப்படின்னு. உனக்கு தமிழ் தெரியாதா, தமிழ்நாட்டுல தானே இருக்க அப்படின்னு. ஏ நான் ஹிந்தி தெரியும், கேவில படிச்சேன், அது மாதிரி நம்ம அப்படி சொல்லி இது பண்ணி.
ஒய்யால நீ என் கையாலாண்டா மர்றா போற.
ஸ்டைலாவே சொல்லிட்டு போயிடுவேன் சார், தமிழ் எழுத படிக்க தெரியாது.
எப்படி சொல்லுவீங்கன்னு கேக்குறேன் நான்.
இல்லடா தமிழ்லாம் எழுத படிக்க எதுக்கு கத்துக்கலடா விட்டேன் அப்படின்ற.
இந்த மாதிரி பொறுக்கி கமெண்ட் மாதிரி சுத்திரம் வச்சுக்க சுஞ்சி போயிரு சொல்லு.
தமிழ் உனக்கு எழுத படிக்க தெரியுமா அப்படின்றப்போ, இல்லை நான் வந்து பிறந்த உடனே பாம்பே செட்டில் ஆயிட்டேன். அப்போ அதுக்கப்புறமா அங்கே வந்து அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் எனக்கு காட்டல தமிழில் படிக்க சொல்லி, அதனால தமிழ் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்வேன்.
நடைமுறையே சரியில்லையே, திமிரு பிடிச்ச பயவில்லையா இருக்குமோ?
ஓகே, அப்ப மராட்டியில ஒரு 2 நிமிஷம் பேசுங்க.
ஹிந்தியில பேசுவேன் சார்.
மராத்தி தான் அவங்க லாங்குவேஜ் இல்லையா?
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு
வந்து நாங்க ஹிந்தியில பேசி தான் சார் பழகணும் ஃபுல்லா. சின்ன வயசுல இருந்து ஹிந்தி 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 தான். மராட்டின்றது வந்து அவ்வளோ பெரிய பெரிய லாங்குவேஜா நாங்க எங்களுக்கு இருக்கல.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
சின்ன வயசுல இருந்து
எப்படி நீங்க அப்படி சொல்லுவீங்க? மராத்தியை நாங்க பெரிய லாங்குவேஜாக நினைச்சது இல்லை அப்படின்னு மதிப்பு குறைவாக பேசுறதுங்கிறது எப்படி சரி?
ஐயோ தனியை தரவிட ஆரம்பிச்சிருச்சே, நீ பொட்டு வச்சு பூ வைக்காம போகாதையா.
மும்பை தமிழர்கள் மராத்தி கத்துக்கணும், அதான் நியாயம்.
நீ சொல்றது கரெக்ட் தான்டா, ஆனா எனக்கு மனசாட்சி இடம் கொடுக்கலையே.
சார் நான் எப்போ தமிழ் எழுத படிக்க கத்துக்கணும் அப்போதான் எனக்கு தெரிஞ்ச தமிழ்னு சொல்லக்கூடாது, தமிழ்னு சொல்லணும். படிக்க எழுத தெரியலனா கண்டிப்பா கரெக்டாக உச்சரிக்க மாட்டேன்.
தம்பி சூப்பரா சொன்னீங்க, இப்படிதான் இருக்கணும்.
Not wrong. அங்க இருக்கவங்க ஒரு 2 பேர் தமிழ் தான் சொல்றாங்க, தமிழ் சொல்லவே இல்லை.
சாபாஷ், அணுகுமுறையே நல்லா இருக்கு.
தி ரு சி ரம் சிரம் பழம்.
இவனை 10 மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த இந்த வயித்தை பெரட்டைய கொண்டே அடிச்சு.
திருச்சிற்றம்பலம்.
உங்க ஊர் என்ன? அவங்களே உங்க ஊர்மா?
என் ஊர் ராஜஸ்தான்ல.
என் காலை கழுவி நீ குடிப்பியாடா?
பண மதிப்பிழப்பு.
பண மதிப்பிழப்பு. அது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணாங்க பாருங்க.
பின்றீங்களே பாஸ்.
பிச்சி ரா நா தயார். பிச்சினா தயார்.
சுத்தமா தெரியல.
சுத்தமா தெரியலையா? பெருசா எழுதவா?
இல்ல, என்ன எழுத்துன்னு தெரியாது.
என்னன்னே தெரியல.
தெரியாது.
எப்படி தெரியும்? படிச்சிருந்தா தானே தெரியும்.
தமிழ் எழுத படிக்க தெரியாத ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்க நினைப்பீங்கன்னா வாய்?
ஐயோ வந்த இடத்துல பாடம் நடத்த சொல்றாங்களே.
இப்போ நான் டெய்லி எந்திக்கிறேன், நியூஸ் பேப்பர் பாக்குறேன், எனக்கு இங்கிலீஷ் இருக்கு, எனக்கு ஒரு சப்ஸ்டியூட்டே இல்ல அப்படின்னும் போது நான் அதை டிபெண்ட் பண்ணுவேன்.
ஆஹா.
எனக்கு அந்த சொசைட்டி அப்படி ஒரு சுச்சுவேஷன் கொடுத்தது கிடையாது. So it is not a problem.
நான் 3 இயர்ஸா இங்க தமிழ்நாட்டுல இருக்கேன். இதனால நான் தமிழ் எழுத படிக்க தெரியாததுனால நான் எந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணல இது வரைக்கும்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஒன்லி தமிழ்ல இருந்தா நான் டிரைவர் கேட்டுக்குவேன், கண்டக்டர் கேட்டுக்குவேன், பக்கத்துல இருக்கவங்க
So somewhere you are dependent on somebody. Living in your own town, you are dependent on somebody, which is a sad thing.
என்ன கொடுமை சரவணன்.
It's your own land இல்லையா? உங்க பூமியில நீங்களே இவ்வளவு டிபெண்டா இருக்கீங்களேன்னு கேக்குறாங்க டே டு டே லைஃப்ல.
என்னப்பா பண்ண சொல்ற?
ஒரு ஹியூமனுக்கு பேசிக் நெசசிட்டி ஃபுட், ஷெல்டர், இது மாதிரி கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன் எனக்கு தெரியும், அது எழுத படிக்க தெரியணும்னு இல்ல, சிம்பிள்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
நாளைக்கே நீங்க வந்து இப்ப நீங்க ஒரு 10 வார்த்தை பேசுறீங்க, கம்யூனிகேஷன் தான் முக்கியம். உங்களுக்கு அடுத்த வர சந்ததியர் அவங்க 2 வார்த்தை பேசுறாங்க, கம்யூனிகேஷன் தான் முக்கியம்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசுறாங்க, கம்யூனிகேஷன் தான் முக்கியம். அதுக்கப்புறம்
நோ கமெண்ட்ஸ், சிம்பிள் வேஸ்.
நானும் தமிழ் தான் பேசிட்டு இருக்கேன், என் குழந்தையும் தமிழ் தான் பேசும், என் பேரனும் தமிழ் தான் பேசும்.
நீங்க இப்ப பேசுற 10 வார்த்தையில 5 வார்த்தை இங்கிலீஷ் கலந்துருக்கு. அடுத்த தலைமுறை வரும்போது அது இன்னும் கம்மியாகும். கம்யூனிகேஷன் மட்டும் தான் ஒரு பர்பஸ் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க மொழி என்ன ஆகும்?
மொழி அழிஞ்சு போகுங்க. அதுக்கு நான்
அதுதான் நான் சொல்ல வரேன். நீங்க சொல்லிட்டீங்க மொழி அழிவது என்பது தவறு.
அது ஒரு தவறான விஷயமா நீங்க சொல்றீங்க. நான்
இந்த நாயை அடிச்சு துரத்துங்கடா.
சார், ஒரு மொழின்றது வந்து ஒரு 10-15 வார்த்தையில இருக்கிறது இல்ல சார். அது கிட்டத்தட்ட தௌசண்ட்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் இருக்கு சார். அந்த வேர்ட்ஸ் வந்து அழியல, அந்த வேர்ட்ஸ்க்கு ஒரு வேற விதமான ஒரு வார்த்தை வருது, அவ்வளவுதான்.
இதேதான் அந்த டெய்லரும் சொன்னேன், லூசான்னு.
அதனால அது வந்து ஒரு மாடுலேஷன், ஒரு சேஞ்ச் வருது தவிர அழியல. அதான் நான் சொல்ல விரும்புறேன்.
அதுக்கே நான் என் மூஞ்சியை கக்கூஸ் போற மாதிரி வச்சுக்கிறேன். சீ, நல்லா வையே.
இட்ஸ் இவால்விங்னு சொல்றதே நீங்க இங்கிலீஷ்ல தான் உங்களால சொல்ல வைக்க முடியும்னா மொழி எப்படி வளர்ந்துருக்கு?
சி, அதான் பிரச்சனையே
சார். இப்போ ஜஸ்ட் என்ன சொல்றேன்னா, இப்போ நீங்க முந்திலாம் ரப்பர்ல தான் சார் செருப்பு வச்சிருந்தாங்க. இப்போ நீங்க ஷூ மாட்டின்னு வரீங்க, உடனே இதுவே அழிஞ்சிச்சுன்னு சொல்றீங்களா? Just having a better thing.
பாடுவா, எங்க எந்த உதாரணத்தை காட்டுற?
சார், ரப்பர் செருப்பு அப்படி அவர் செருப்புன்னு சொன்னதே எனக்கு ரொம்ப கோவம் தான் சார். ஏன்னா நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிறது நம்ம தாய்மொழி பத்தி.
அடாடாடாடா, அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
தாய்மொழிங்கிறது வந்து நம்ம கலாச்சாரத்தோட அடையாளம். நம்மளை பத்தின ஒரு அடையாளத்தை பேசும்போது நம்ம உபயோகப்படுத்தி தூக்கி போடுற ஒரு விஷயத்தை பத்தி அவர் பேசுறாரு.
இவ மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
செருப்பு எந்த விதத்துல இதாயிடுச்சு? நீங்க நடந்து போகும்போது உங்க கால் முள்ளு குத்தாம செருப்பு என்ன ஒரு தப்பு?
ஒரு நிமிஷம்.
வார்த்தையிலே தப்பு கணிக்கிறதே ஒரு தப்பான விஷயம் தான்.
ஒரு நிமிஷம்.
என்ன கத்தானா அவன் நாக்க இழுத்து கோணமா காட்டுங்க.
வார்த்தையிலே நல்ல வார்த்தை கெட்ட வார்த்தை ஒண்ணு கிடையவே கிடையாது. அதை நம்ம தான் அசியூம் பண்ணிக்கிட்டோம்.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
ஏய், லூஸ் மாதிரி பேசாதடா, மைக் யார்ட்டே குடுறா.
கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
மூஞ்சி மாறிடுச்சு பாத்தியா? ஏன்னா வேர்டுக்கு பவர் இருக்கு. ஏய், லூஸ் மாதிரி பேசானா டக்குன்னு அப்செட் ஆகுதுல.
சார், நான் அப்செட்லாம் ஆகல சார்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
உனக்கு கேமரா ஷாட் குறுக்கு நடிக்கிறேல
ஆகல இல்ல, அந்த மாதிரி தான் சார். அது ஒரு ஒரு இம்பாக்ட் லெவல் நீங்க ஆவணம் நினைச்சு பாத்தீங்கன்னா அது ஜஸ்ட் ஆட்டிடியூட்.
காதான வந்து கத்தினுங்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
எவ்வளவு அடிச்சாலும் நான் தாங்குவேங்கிற மாதிரி நம்ம செய்யக்கூடாது. வேர்ட் அஸ் அ கேரக்டர். அதனால நம்ம அவ்வளவு இது பண்றோம். ஒரு வார்த்தைக்காக தான் தம்பி குடும்பங்கள்லாம் பிரிஞ்சு.
இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு.
இது பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க. மத்தவங்களுக்கு பயன்பட வேண்டாமா? நீங்க வந்தீங்க, படிச்சீங்க, முடிச்சீங்க, அதோட போதுமா?
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
நான் ஒர்க் பண்ற கம்பெனில தமிழ் தேவைப்படாதப்போ அதனால நீங்க வந்து நான் வந்து இன்னொருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல.
மொத்தத்துல நீங்க பிறந்ததே வேஸ்ட்னு அகத்தியர் அந்த காலத்திலே எழுதி வச்சிருக்கிறாரு சுபம்.
மொழினா என்ன? மொழினா என்ன அதை சொல்லுங்க முதல்ல. இன்னைக்கெல்லாம் தமிழை பத்தி வந்திருக்கோம், நான் காமனா கேக்குறேன், மொழினா என்ன?
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
உணர்வு பூர்வமான டெவலப்மெண்ட் வரணும்னா உங்க தாய்மொழியில படிச்சாதான் உங்களால முடியும். நான் அதை உங்களுக்கு கட்டாயமா எடுத்து சொல்றேன்.
ஒன்ன மாதிரி லுச்சா பசங்களுக்கெல்லாம் இது கிடைக்காது.
நீங்க டெய்லி டெய்லி வீட்ல பேசுற ஒரு மொழியை உங்களால எழுத முடியலையே.
நீ தாண்டா என் உண்மையான சிஷ்யன். வரேன், கேட்டுக்கடா.
நாங்க எழுதினாதான் புரியல, நாங்க சொல்றது புரியல. கோபம், உக்ரம் அப்படின்ற இது வந்து எக்ஸ்பிரஷன் வந்து எங்க ஃபேஸால தெரியல.
டேய் மடையா, விஷயத்தை சொல்லு. உனக்கு விழா எடுக்கிறதா இல்ல விளக்கு மாத்தாலேயே துரத்தி துரத்தி அடிக்கிறதான்னு நான் சொல்றேன்டா.
We are able to communicate with you, but we are not able to தெரிந்த தமிழில் தலை நிமிர்ந்து பேசுகிறோம் நாங்கள்.
இந்த பேச்சு ஒண்ணு குறைச்சல.
இல்ல சார், அதான் சார், அவங்க வந்து சர்வைவிங்காக தான் படிச்சிருக்காங்க.
ஒரு நிமிஷம், சர்வைவலுக்கு படிச்சவங்களா இருந்தா இந்த லெவலுக்கு லிட்டரேச்சர் பேச மாட்டாங்க.
கரெக்ட்பா.
பாண்டிய மன்னனை பற்றியோ கல்வெட்டுகளை பற்றியோ அகல் யாராக்காவது கீழடி அகழ்வாராய்ச்சி இங்க எவ்வளவு பேருக்கு தெரியும்? எவ்வளவு என்ன சொல்லு கீழடி அகழ்வாராய்ச்சி?
பொறுமையா டீல் பண்றதா ஏன் கோவப்படுற?
ஆமா சார், கல்வெட்டுகள்
அதான் என்னது? என்ன கீழடி? கீழடி எங்க இருக்கு முதல்ல?
கீழடியில தான் சார்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
அதான் எங்க இருக்கு? எந்த ஒரு பக்கத்துல இருக்கு சொல்லுங்க. தம்பி டேய் சும்மா இரு தம்பி, இரு.
இது சுத்தம் இல்ல தம்பி.
ஐம்பெரும் காப்பியங்களை இயற்றியது
தொல்காப்பியர்.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
பொங்கல் பண்டிகை எப்ப கொண்டாடுறாங்க?
ஆமா, அதை கேக்குற நீ.
அவங்க வந்து ஜென்ரலா வந்து அந்த கிராப்ஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட டைம்க்கு அப்புறம்
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
என்ன தேதியில கொண்டாடுறாங்க பொங்கல்?
ஜனவரி செகண்ட் வீக் வந்து. தெரியல எனக்கு, தெரியாது.
அதான் பிரச்சனைங்கிறேன்.
வீணா என்னை குலகாரன் ஆக்கிறாத, போயிரு.
பொங்கல் எப்ப கொண்டாடுறாங்க?
தை திங்கள் முதல் நாள்.
தை திங்கள் முதல் நாள். திங்கள்னா என்ன?
திங்கள்னா மண்டே.
மண்டே.
இவன் நம்மள டைம் பாஸுக்குன்னே வச்சிருக்கானோ?
யார் தமிழர்னு நான் ஒரு கேள்வி கேட்டப்ப யாருக்கெல்லாம் அவமானமா இருந்துச்சு? ஏன் அவமானமா இருந்துச்சு?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறான். ஐயா.
என் மொழி எனக்கே தெரியலன்றப்போ
நீ எவ்வளவு அவமானமா ஃபீல் ஆகுறேன்னு உன் முகத்திலே தெரியுதுமா? இல்ல
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
கேரளால இருந்து வந்திருக்காங்க சார். அவங்க கோவப்பட்டாங்க. நம்ம இங்க உட்காந்து சிரிச்சுன்னு இருக்கோம். நம்ம தமிழன் அவங்க எங்க இருந்து வந்திருக்காங்க, அவங்க கோவப்படுறாங்க நம்ம தமிழை பத்தி பேசும்போது. நம்ம சிரிச்சுன்னு இருக்கோம், அது நம்மளுக்கு தான் அவமானம்.
நீ செய்யற உதவிக்கு உனக்கு என்ன கைமாறு பண்ண போறே தெரியலடா.
எனக்கு திருப்பி சொல்றேன், எனக்கு அவமானம்லாம் இல்ல. எனக்கு சீரியஸ் சொல்றேன், நான் சொல்றேன் சொல்லிடுறேன். நீங்க சிரிக்கிறேன்னா சிரிச்சுக்கோங்க, பிரச்சனை இல்ல.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
ஹிந்திக்காரங்க இல்ல வேற யாரோ வந்து சொல்லி கொடுக்குறீங்க அப்படி சொல்லிட்டு எனக்கு அவமானம்லாம் இல்ல. நீங்க சொல்லி கொடுத்தீங்களா, அதனால எனக்கு சந்தோஷமா இருக்குது.
அவ்வளவுதான். It's good attitude. நீங்க சொல்லி கொடுத்தாலும் எனக்கு ஓகே தான்.
இத மட்டும் வக்கனையா பேசு. வணக்க வைக்க சொன்னா மட்டும் அதிகாரியோட கண்ணை குத்து.
சார் அவமானமாக தான் சார் இருக்கு. அவங்களாம் பேசும்பொழுது நல்லா வெள்ளையா இருக்காங்க. நான் நினச்சேன் இல்லை
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
வெள்ளையா இருக்காங்கன்னா பொதுவாக சேட்டு அந்த இவங்களாம் வெள்ளையா தானே இருப்பாங்க. ஸோ அதனால நான் நினச்சேன் அவங்களுக்குலாம் தமிழே தெரியாது.
நினப்ப நினப்ப நினப்பு பொழப்ப கருத்து புரிஞ்சு ஆக்கிறத சொல்லிவிட்டு உனக்கு
அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இவ்வளோ சூப்பராக சொல்லும்போது நமக்கு என்ன இவ்வளோ மக்கா இருந்திருக்குமே அப்போ அப்படின்னு தோணுது. கொஞ்சம் கில்ட்டியாக தான் இருக்குது.
ஆக்சுவலா டு பி வெரி ஹானஸ்ட், யார் தமிழர்னு உங்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டது எனக்குமே ரொம்ப ஹர்ட்டிங்காக தான் இருந்துச்சு. ஆனா இந்த கேள்வியை இப்போ நம்ம கேட்க வேண்டிய இடத்துக்கு வந்திருக்கும். ஓகே, அதனால வந்து உங்களை நான் கேட்ட கேள்வியெல்லாம் மகிழ்ந்து கேட்டேன்னா நீங்களாம் ஒன்றும் நினைக்கலாம் வேண்டாம்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?